மாநில அமைப்புச் செயலாளர். இன்று கருமத்தம்பட்டி நகராட்சியில் குப்பை பிரச்சனை சம்பந்தமாக இன்று பொதுமக்களுடன் வந்து நகராட்சி ஆணையர்களுக்கு நகராட்சி ஆணையர் மற்றும் தலைவர்களுக்கு குப்பை பரிசாக கொடுக்க வந்தோம். இந்த குப்பை பிரச்சனை வந்து நீண்ட காலமாக இங்கே நகராட்சியில் நீடித்து வருகிறது. குப்பையில் வந்து நீர்நிலையில் கொட்டுவதும், குப்பை சரிவர அள்ளாமலும், குப்பை பார்த்தீங்கன்னா தரம் பிரிக்காமல் ரோட்டில் விட்டு சுகாதாரமான நிலை ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருந்தது. இது சம்பந்தமாக கடந்த ஜனவரி மாதம் ஒரு போராட்டத்தை நடத்தியிருந்தோம். போராட்டத்தின் முடிவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஒப்பந்ததாரரை ரத்து செய்கிறோம் என்று சொல்லி அறிவித்திருந்தனர். நகர்மன்ற கூட்டத்திலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த இரண்டு முறை அந்த நிறு திருப்பூர் சேர்ந்த செந்தூர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற நிறுவனத்திற்கு இரண்டு முறை ரத்து பண்ண தீர்மானம் நிறைவேற்றப்பட்டும் இந்த காலம் நீட்டிப்பு செய்து அதே நிறுவனம் தான் தொடர்ந்து செய்கிறது. இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பது எங்களுக்கு தெரியவில்லை. மீண்டும் அதே நிறுவனத்தை கால தொடர்ந்து செய்வதால் இங்கு குப்பை சுத்தமாக செய்வதில்லை. அதனால் பொதுமக்கள் பெரும் இன்னல் ஆளாகிறதை தொடர்ந்து இன்று இது கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு நகராட்சி ஆணையருக்கும் நகராட்சி தலைவருக்கும் குப்பையை பார்சலாக வந்து கட்டி கொண்டு வந்து இன்னைக்கு கொடுத்தோம். அதை வாங்கி அதை வாங்கி கொண்ட நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையர் அவர்கள் விரைவாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று உறுதியளித்த அடிப்படையில் இன்று முடிவுக்கு வந்தோம்.
இன்னைக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டு இருந்தீங்க, உங்களை உட்கார வச்சு கூட பேசலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன பிரச்சனை?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பொதுமக்கள் வந்திருக்கோம். எல்லா அதிகாரியும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அமர வச்சு தான் பேசணும். இவங்க எங்களை வந்து அந்த கூட தெரியாமல் எங்களை நிற்க வச்சு பேசணும் வருத்தமாக இருக்குது எங்களுக்கு.